Tube Tamil வணக்கம். பாலஸ்தீனம் தனியரசாக அறிவிப்பு. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான் பாலஸ்தீனத்தை தனியரசாக அறிவிக்க இருப்பதாக நேற்று அறிவித்தார். இதைத் தொடர்ந்து பிரிட்டனும் தானும் அவ்வாறே அறிவிக்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. அடுத்து ஜெர்மனியும் அறிவிக்க இருக்கின்றது. இந்த மூன்று நாடுகளும் இன்று கூடுகின்றன. பாலஸ்தீனத்தை தனியரசாக அறிவிக்க வேண்டிய பருவம் வந்துவிட்டது என்று தெரிவித்திருக்கின்றன. இதற்கான அவசர மாநாடு இன்று நடைபெறுகின்றது. அதை தவிர G7 என்கின்ற உலகத்தின் பணக்கார கைத்தொழில் வல்லரசு நாடுகள் இதற்கு இணக்கம் தெரிவித்திருக்கின்றன. இதற்குள் அமெரிக்காவும் மறைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நாடுகளோடு ஸ்பெயின், நோர்வே, ஐஸ்லாந்து ஆகிய மேலும் 11 நாடுகள் இதை அங்கீகரிக்க வந்திருப்பதாக பிரான்சிய அதிபர் தெரிவிக்கின்றார். அது மாத்திரம் அல்லாமல் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை அல்ல, பொதுச்சபை, அனைத்து நாடுகளும் கூடுகின்ற இடத்தில் பாலஸ்தீனம் தனியரசாக இருக்க வேண்டும் என்றும் 2 ஸ்டேட் தீர்வு என்றும் உலகத்தின் 4ல் 3 பங்கு நாடுகள் ஏற்கனவே அங்கீகரித்து விட்டன. ஆனால் அதை சட்டமாக வரவிடாது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் அமெரிக்கா மட்டும் தனக்கிருக்கின்ற சிறப்பு அதிகாரமாகிய வீட்டோவை பாவித்து தொடர்ந்து தடுத்து வருகின்ற காரணத்தினால் தான் இன்று இத்தனை பெரிய நெருக்கடி ஏற்பட்டு இருக்கின்றது என்பது உலகம் அறியாத விடயம் அல்ல. ஆனாலும் கூட இந்த நாடுகளினுடைய பிரேரணை வருகின்ற செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு செல்லுகின்றது தனி நாடாக அங்கீகரிப்பதற்காக. இதை யார் எதிர்க்க போகின்றார்கள்? வீட்டோ அதிகாரம் இருக்கின்ற பிரான்ஸ், வீட்டோ அதிகாரம் இருக்கின்ற பிரிட்டன், வீட்டோ அதிகாரம் இருக்கின்ற சீனா, வீட்டோ அதிகாரம் இருக்கின்ற ரஷ்யா, இந்த 4 நாடுகளும் எதிர்க்க போவது இல்லை. மேலும் ஒரே ஒரு நாடு மட்டும் இருக்கின்றது, அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை பாவிக்குமா? அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை பாவிக்குமாக இருந்தால் உலகில் தனித்து நிற்க வேண்டி வரும். அதைவிட பெரும் பிரச்சனை மத்திய கிழக்கில் இருந்து அமெரிக்கா இஸ்ரேல் மட்டுமே தனக்குரிய நாடென்று ஒதுங்க வேண்டிய அபாய நிலையும் வரும். இதனால் அமெரிக்கா இக்கட்டான நிலையில் சிக்கப்பட வேண்டியும் வரும். எனவே அமெரிக்கா இதற்கு என்ன செய்ய போகின்றது? ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கின்றது சற்று முன்னர் அமைதி தீர்வு திட்டத்திற்கு தாங்கள் தயார் என்று. அமெரிக்காவினுடைய அதிபரினுடைய சிறப்பு பிரதிநிதியாகிய ஸ்டீவ் விட்கோவ் தலைமையிலான குழுவினர் இப்பொழுது பறந்து கொண்டிருக்கின்றார்கள் கட்டார் நோக்கி. இந்த பிரச்சனையை பேசி தீர்த்து முடிப்பதோடு இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளை மீட்டு விடுவதும் அமெரிக்காவினுடைய நோக்கம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபரும் இந்த விவகாரத்தில் கடைசியில் பல்டி அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்றும் அதனால் தான் அவர் இப்படியெல்லாம் நடக்கின்றார் என்றும் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை இதற்கான முன்னோட்ட காட்சியை கடந்த 10 தினங்களுக்கு முன்னதாக வெளியிட்டு முடித்து விட்டது. எனவே உலகம் ஒன்று திரண்ட பொழுது இஸ்ரேலுக்காக இனி நிற்க முடியாது என்று அமெரிக்க அதிபர் பல்டி அடிப்பாராக இருந்தால் அவர் ஆசைப்படுகின்ற இந்த ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசை அவர் பெற்றுக்கொள்ள வாய்ப்புண்டு. அவர் மறுப்பாராக இருந்தால் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன், பிரிட்டன் பிரதமர் கெய் ஸ்ட்ரமர், ஜெர்மனிய சான்சலர் ஆகிய மூவரும் இந்த சமாதானத்தை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பும் அமெரிக்கா இழப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. எனவே இது ஒரு முக்கியமான சூழ் கொண்ட மேகமாக திரும்புகின்ற நேரம். ஆடி மாதத்தில் ஆடி காற்றில் அம்மியும் பறப்பது போல அகில உலக அரசியல் பறந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். பிரான்சினுடைய முடிவிற்கு பாலஸ்தீன ஸ்டேட் என்பது பயங்கரவாத ஸ்டேட், பாலஸ்தீன ஸ்டேட் என்பதை ஈரான் என்கின்ற பயங்கரவாத நாடு பின்னால் இருந்து ஸ்பான்சர் செய்து இயக்கி கொண்டிருக்கின்றது. இதை ஆதரிப்பது ஈரானை ஆதரிப்பது போல வரும் வரும் என்று எச்சரித்திருக்கின்றார். பாலஸ்தீனர்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, அவர்கள் இஸ்ரேலுக்கு பக்கத்தில் ஒரு சுதந்திர நாடாக இருப்பதற்கு விரும்பாத மக்கள் குழுவினர். அவர்கள் இஸ்ரேல் என்ற நாடே தங்களுடைய நாடுதான் என்கின்றார்கள். தாங்கள் வாழப்போகின்ற இடமும் இஸ்ரேல் என்று கடும்போக்குவாதமாக நிற்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு அமைதி என்பது கிடையாது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் இது பயங்கரவாதத்திற்கு வெளிப்படையான ஆதரவு, அதைவிட முக்கியம் இஸ்ரேலுக்கு வெளிப்படையான அச்சமூட்டுகை என்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய கடும் கண்டனங்களை பிரான்சிற்கு எதிராக தெரிவித்திருக்கின்றார். ஆனால் பிரான்ஸ் இதில் குரல் கொடுத்திருந்தாலும் கூட பிரான்சுடன் இணைந்து மேலும் 11 வல்லரசுகள் கூடவே வரப்போகின்ற காரணத்தினால் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அமெரிக்கா அணிக்கு வரும். அமெரிக்கா பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏற்கவில்லை, அதுபோல டென்மார்க்கும் ஏற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களுக்கு இது நெருக்கடியாக வரும், இவர்களும் மாறலாம். ஏனென்றால் இப்பொழுது டென்மார்க் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைமை பதவியில் இருக்கின்ற பொழுது டென்மார்க் தன்னுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் எடுக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் இது அரசியல் தடகள சூழ்நிலையின் பின்புலமாக இருப்பதை மறப்பதற்கு இல்லை. இஸ்ரேலினுடைய உதவி பிரதமர் பிரான்ஸ் பயங்கரவாதத்தை ஆதரிக்கின்றது, இதை ஏற்க முடியாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதைவிட படுமோசமான நிலை இஸ்ரேலினுடைய கலாச்சார அமைச்சர் அமிச்சே எலியாஹ் கூறியிருக்கின்ற பேட்டி, கோல்பா டாமா என்கின்ற கடும்போக்கு ஒர்த்தடாக்ஸ் மத பிரிவு வானொலிக்கு பேட்டியளித்த அவர் பாலஸ்தீனம் காசாவை முற்றாக துடைத்தருகின்ற வேலைகளை தாங்கள் தொடங்கிவிட்டோம் என்று கூறியிருக்கின்றார். ஒரு காலமும் அங்கே ஒரு நாடு அமைவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்றும் அது யூதர்களினுடைய நிலம் என்றும் குறிப்பிடுகின்றார். கடவுளுக்கு எதிரானவர்கள் அங்கே இருக்கின்றார்கள், அவர்கள் அப்பகுதியில் இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும், இது யூதர்களினுடைய புனித பூமி என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்த கருத்தை the Times of Israel இன்று காலை வெளியிட்டிருக்கின்றது. இதை கேட்டதும் இஸ்ரேலினுடைய எதிரணி அரசியல் தலைவர் ஜாயிர் லபீட் இவருடைய மனோநிலையையும் இவருடைய மூளையையும் பாருங்கள் என்று கேலி செய்திருக்கின்றார். மிக ஆபத்தான ஓர் இடத்தில் எரிகின்ற நெருப்பில் பெட்ரோலை ஊற்றி இருக்கின்ற வேலையை செய்திருக்கின்றார் என்று கடுமையாக அவரை கண்டித்திருக்கின்றார். ஏனென்றால் இன்று பாலஸ்தீனம் என்பது தனிநாடாக உருவாவதற்கு இவர்களை போன்றவர்களே காரணம் என்பதை அறிந்து அவர் வருத்தப்பட்டிருக்க வாய்ப்புகள் உண்டு. அதேவேளை பாலஸ்தீனத்தில் இருக்கும் தொண்டு நிறுவனங்கள் கடந்த 24 மணி நேரங்களுக்கு உள்ளாக எப்படி ஆப்பிரிக்காவில் பட்டினியால் குழந்தைகள் இறந்தார்களோ அது போன்ற பேரவலமான நிலைமை உருவாகி இருக்கின்றது. 30,000 குழந்தைகள் எலும்பும் தோலுமாக இருக்கின்றார்கள் மரணத்தின் கடைசி விளிம்பில். அதேவேளை கடந்த 48 மணி நேரங்களில் 33 பேர் பட்டினியால் நிலத்தில் விழுந்து இறந்திருக்கின்றார்கள். இத்தனை மரணங்கள் நடந்தாலும் இத்தனை பட்டினிகள் நடைபெறுகின்ற வேளையிலும் தங்களுடைய தாய் நிலத்தை விட்டு செல்ல மாட்டோம் என்று உறுதியாக நிற்கின்ற இந்த மக்கள் குழுவிற்கு இணையான ஒரு மக்கள் குழுவை எங்காவது காண முடியுமா என்கின்ற கேள்வியை உலக அரங்கம் எழுப்பிக் கொண்டிருக்கின்றது. அதேவேளை இந்த பட்டினி மரண நிலையிலும் இந்த வாழ முடியாத நிலையிலும் இருக்கின்ற மக்கள் மீது இஸ்ரேல் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் 67 பேர் கடந்த 24 மணி நேரங்களில் உணவிற்காக கையேந்தியவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலும் பாலஸ்தீனம் என்கின்ற ஸ்டேட் உருவாக போகின்ற கடைசி நிலையில் தன்னால் முடிந்த அத்தனையையும் செய்து இவர்களை விரட்டி அடித்து பணைய கைதிகளை மீட்டு விடலாம் என்று நினைக்கின்றது. ஆனால் ஒன்று விரட்டி அடிக்க முடியவில்லை, இரண்டு பணைய கைதிகளை மீட்க முடியவில்லை. இது இந்த நாட்டை உருவாக்குவதற்கான அடிப்படையாக அமைய போகின்றது என்பதுதான் முக்கிய விடயமாகும். அதேவேளை அமெரிக்காவினுடைய ஜூத லாபி என்கின்ற ஒரு பகுதி இருக்கின்றது. இவர்கள் பாலஸ்தீன ஸ்டேட்டை அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் அந்த அணிக்குள் பெர்னி சாண்ட்ராஸ் போன்றவர்கள் இப்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக தெளிவாக நிற்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு உள்ளேயும் ஒரு பிரிவும் பிளவும் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அமெரிக்கா இந்த நிலையில் மாற்றமடைய வேண்டிய சூழ்நிலை வரும். அமெரிக்கா இதற்கு இணங்க மறுக்குமாக இருந்தால் சீனாவும் ரஷ்யாவும் ஏற்படுத்துகின்ற உலக ஒழுங்கு மாற்றத்துடன் ஐரோப்பாவும் இணைய வேண்டிய சூழ்நிலை வரும். நேற்று இரவு சீனாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் ஒன்றாக இணைந்து புதிய தடத்தில் பயணிப்பதாக கூறியிருக்கின்றன. அமெரிக்காவை தவிர்த்து சீனாவுடனான வர்த்தகத்தை வளர்ப்பதற்கு முடிவெடுத்திருக்கின்றன. அமெரிக்க அதிபரனுடைய நிபந்தனைகளை நிராகரித்திருக்கின்றன. எனவே அமெரிக்க அதிபரனுடைய வரிப்போருக்கு எதிரான ஓர் அணி திரண்டு கொண்டிருக்கின்ற பொழுது அதற்கு வாய்ப்பான ஓர் இடமாக பாலஸ்தீனம் அமைந்துவிட்டது. ஐக்கிய நாடுகள் சபையில் பிளவு ஏற்பட்டு வீட்டோ அதிகாரம் என்பது அமெரிக்காவிடம் இருப்பதனால் நீதியை நிலைநாட்ட முடியவில்லை என்கின்ற குரல்கள் வருகின்ற பொழுது ஒன்று வீட்டோ அதிகாரத்தை முற்றாக இல்லாதொழித்தல் வேண்டும், இல்லையேல் வீட்டோ அதிகாரம் என்பது தனிநபர் உரிமை அல்ல, பெரும்பான்மை இருக்குமாக இருந்தால் அந்த வீட்டோ அதிகாரம் அந்த பெரும்பான்மையின் பக்கமே செல்லும் என்கின்ற இடத்திற்கு ஐக்கிய நாடுகள் சபை வராவிட்டால் 21ஆம் நூற்றாண்டை அமைதியாக கொண்டு நடத்த முடியாது என்பதை ஐக்கிய நாடுகள் சபை உணர்ந்து சூடேறி இருக்கின்ற தருணமாகவும் இது இருக்கின்றது. உலகில் நடைபெறப் போகின்ற முக்கியமான மாற்றங்கள், சிறுபான்மை மக்களினுடைய உரிமை பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் போன்றவை சூழ்கொண்ட மேகமாக எழுந்து வருவதற்கான ஓர் இடமாக பாலஸ்தீன மைய நிலம் காணப்படுகின்றது என்பதும் இன்றைய காலை செய்தியாகும். தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.